Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், நேற்று டிடிவி தினகரனோட பிரஸ் மீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னா I am out of N D A அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமாக இருக்காரு. டெல்லியிலேருந்து கூட யாரும் என்னை கன்வின்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அவரோட இந்த முடிவு இறுதியானதா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
யார் யாரோடும் கை கோர்க்கலாம். அதில் வந்து இதில் எந்த பெரிய அளவில் ஒன்றும் கொள்கை, லட்சியம், சித்தாந்தம் அந்த மாதிரியெல்லாம் இந்த கூட்டணி தொடர்பாக பயணிக்க மாட்டார்கள்.
ம் ம்
மரியாதைக்குரிய திரு TTV Dhinakaran அவர்கள் தொடக்கத்தில் வந்து பாஜகவோட நான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எப்போதும் சேர மாட்டேன் அப்படின்னாரு. சில வழக்குகள் அவர் மேலே இருந்த இந்த ரெட்டலை தொடர்பான வழக்குகள் அந்த காலகட்டத்தில் வந்து கடுமையாக பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். அப்பிறகு என்டிஏ அணியில் சேர்ந்து பயணித்தார். கடந்த மாதம் வரைக்குமே அவர் என்டிஏல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
என்டிஏ தலைமையில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையுங்கிறத அவரும் திரு Annamalai தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அண்மையில் அண்மையிலனா திரு Nainar Nagendran பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு நயினார் நாகேந்திரனும் இந்த திரு ஓபிஎஸ் அவர்களை திரு டிடிவி அவர்களை புறக்கணிக்க தொடங்கினாங்க.
ம்
அந்த முக்குலத்தோருடைய அடையாளமாக திரு நயினார் நாகேந்திரனை பாஜக கொண்டு வந்து விட்டது. அதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி தான் காரணங்கிற மாதிரி இருந்தது.
ம்
அப்போ அந்த இருவரும் சேர்ந்து பாஜகவிற்கு ஒரு அழுத்தம் கொடுத்து தான் Amit Shah மோடி கூட புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வந்தது. ஒரு கட்டத்தில் திரு ஓபிஎஸ் அவர்கள் என்னுடைய தன்மானம் முக்கியம்னு வெளியேறிட்டார். திரு டிடிவி அப்பவும் கூட திரு ஓபிஎஸ்ஸையும் நான் அழைச்சிட்டு வருவேன் இந்த என்டிஏ அணிக்குன்னு சொன்னார். ஆனால் அவரும் ஒரு கட்டத்தில் தான் புறக்கணிக்கப்படுகிறோமோ அப்படிங்கிற அந்த உணர்வு வந்ததனுடைய வெளிப்பாடு தான்.
ம்
அப்போ ஒரு கட்டத்தில் Annamalai யும் சரி திரு நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
மத்திய பாஜகவோ Amit Shah வோ இன்னும் தெளிவுபடுத்தலை நமக்கு.
ம்
ஆனால் இவங்க சொன்ன உடனே துரோகம் இழைத்தவர் அவர் திரு எடப்பாடி, எனவே அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நான் என்டிஏவிலையும் தொடர மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிட்டார். இப்போ திரு Annamalai அவர்களும் திரு நயினார் நாகேந்திரனும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் மீண்டும் திரு டிடிவி அவர்களிடமும் திரு ஓபிஎஸ் அவர்களிடமும் பேசுவோம், பேசி இந்த அணிக்கு அழைப்போம்.
ம்
அப்படி இந்த பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முடிவு எடுக்க போகிறார்கள் அப்படின்னு தெரியல. இறுதி முடிவுங்கிறது டிசம்பரில் நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு டிடிவி அவர்கள்.
ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு சார்.
ம்
அங்கே வந்து டிடிவி பற்றியோ இல்லை ஓபிஎஸ் பற்றியோ கேட்கும்போது இதெல்லாம் உட்கட்சி விவகாரம் அப்படின்னு கடந்து போயிட்டார். இதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக சேர்க்க மாட்டோம், நிச்சயமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டார்.
ம்
ஸோ அவருக்கு வந்து TTV Dhinakaran சேர்க்கிறதோ இல்லை ஓபிஎஸ் அவர்களை சேர்க்கிறதோ ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா?
இல்லை, இப்போ நான் அறிந்தவரை டெல்லி வட்டாரத்தில் இருக்கிற செய்தியாளர்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்களை யாரையுமே திரு ஓபிஎஸ், திரு திருமதி சசிகலா, TTV Dhinakaran நான் சேர்க்கவே மாட்டேன்.
ம்.
ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே என்டிஏல அவங்க இருந்ததுனால என்டிஏல நீங்கள் அகாமடேட் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதற்கு தேவையான இடங்களையும் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னதாகவும், அந்த அடிப்படையில் டெல்லியிலிருந்து வந்த தகவல் தான் திரு Annamalai, திரு Nainar Nagendran அவர்களிடம் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இதில் உறுதியாக மத்திய பாஜக தலைமை என்ன சொல்லுது, இங்கே இருக்கிற மாநில மாநில பாஜக தலைமை வந்து இவர்களோடு பேசி எந்த விதமான முடிவை எடுக்க போகிறாரு. ஒரு வார காலத்தில் ஒன்று ரெண்டு நாட்களில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றோ நாளையோ அந்த சந்திப்பு நடைபெறுங்கிற மாதிரி தமிழக பாஜக தரப்புலையும் சொன்னாங்க.
யார் யார் சார்? TTV Dhinakaran, ம்.
TTV Dhinakaran Nainar Nagendran சந்திப்பாரு.
ஆம்.
அதே Nainar Nagendran நான் திரு ஓபிஎஸ்ஸையும் சந்தித்து பேசுவேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
முன்னாள் தலைவர் திரு Annamalai அவர்களும் இருவரையும் சந்திப்பேன், திரு டிடிவியும் சந்திப்பேன், அண்ணன் திரு ஓபிஎஸ் அவர்களையும் சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இவர்கள் சந்திப்புக்கு பிறகு எந்த மாதிரியான ரிசல்ட் வருதுங்கிறது, திரு ஓபிஎஸ் என்ன சொல்ல போகிறார், திரு டிடிவி என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் டிடிவினுடைய அந்த உறுதித்தன்மை நமக்கு தெரிய வரும்.
ம். ஓகே சார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக அதிமுக இணைந்தது. ஏன்னா தொண்டர்கள் மத்தியில அந்த ஜெல்னஸ் வரணும் அப்படின்றதுக்காக. ஆனா இப்ப TTV Dhinakaran வந்து நேத்து பிரஸ் மீட்ல துரோகின்னு சொல்றாரு, ஒரு பொய்யர் பழனிசாமி, அந்த அளவுக்கு ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு உடனடியாக கூட்டணி அமைச்சு இன்னும் ஆறு மாசத்து ஆறு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது AMMK அதிமுக முதல்ல ஜெல்லாவாங்களா?
இல்லை இல்லை இதில் பொதுவாகவே அரசியல் களத்தில் இந்த கடுமையான வார்த்தை பிரயோகங்கள், விமர்சனங்கள் இருக்குல்ல, அது வந்து காலங்காலமாக இருக்கிறது.
ம். ம்.
ஒரு கருத்து மாறுபாடு, மனமாச்சரியங்கள் ஏற்பட்டு விலகுகிற பொழுது இது மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் இருக்கும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் அது தற்கொலைக்கு சமம், தூக்கு போட்டு கூட தொங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு.
ம். ஆமா, ஆமா. ம்.
இது இது வார்த்தை விளையாட்டுகள் தான். ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர் இப்போ திரு விஜய் அவர்கள் தவெக கூட போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு அந்த தரப்பில் வழக்கமாக இவருடைய அந்த பாணி, இவருடைய பேச்சு, ஆ ஆமாம், அந்த மாதிரியான இருக்கிறதுனால அப்படி ஒரு பார்வை இருக்கிறது.
ஆம். விஜயோட தலைமையை கூட நான் ஏத்துக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டாரு. ம். ம்.
திரு Edappadi Palaniswami தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவருக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு நெருடல் அவருக்கு நிச்சயமாக இருக்கும்.
ம்.
இந்த நெருடலை தாண்டி பொது எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு வாக்குகள் சிதறக்கூடாது என்கிற அடிப்படையில் நான் இந்த உடன்பாடை வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குல்ல அரசியல்வாதிகளுக்கு.
ம். ம்.
ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் வச்சுக்கணும், இந்த ஏரியாவுக்கு எனக்கு வேண்டிய இந்த ஏரியாவில் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் ஏரியா நீங்கள் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அவர் வருகிறாரா அல்லது விஜய் கூட போக போகிறாரா டிசம்பர்ல?
ம். விஜய் கூட போறதுக்கு சாத்தியம் இருக்கா சார்?
இல்லை, விஜய் கூட போகிறதுங்கிறது எப்பவுமே ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துகிறவர்கள் அதிக இடங்களில் போட்டியிடணும், அதில் குறைந்தபட்ச வெற்றியையாவது அவர்கள் பெறணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்கும்.
ம்.
இப்போ தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் திரு டிடிவிக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க.
ம்.
விஜயனுடைய புதிய வருகை இளைஞர்கள் வாக்குகள் இருக்குது. ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீத வாக்குகள் இருந்தால் கூட அது வெற்றியை தேடித்தரும்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே Amit Shah சொன்னார்ல, ஒரு நாற்பது தொகுதிகளில் அமமுக வந்து அதிமுக வெற்றியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு.
ம். ஆமா.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கிட்டார் TTV Dhinakaran.
ம்.
அப்போ அப்படி ஒரு பார்வை இருந்ததுன்னா இங்கே போய் நாம் ஏன் இவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணி குறைந்தபட்ச தொகுதி தான் கொடுப்பாங்க, ஒரு அஞ்சு தொகுதி பத்து தொகுதிக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
அங்கே போகும்போது விஜய் இருபது முப்பது தொகுதினா அதில் ஒரு பாதிக்கு பாதி வெற்றிவாதி இருக்கலாங்கிற அந்த பார்வை இருந்ததுன்னா நிச்சயம் அந்த முடிவையும் எடுக்கலாம்.
ம்.
அரசியலில் வெற்றி முக்கியம், தொகுதிகள் அதிகப்படுத்தணும், தமிழகத்தில் பேரவையில் சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் கொண்டு வரணும். அந்த பார்வை இருக்கிற பொழுது எது அவருக்கு சரியாக இருக்குங்கிறத அவர் தான் தீர்மானிப்பார். எதுவும் நடக்கலாம்.
ஒரு மூத்த பத்திரிகையில ரொம்ப வருஷமா நீங்களும் தேர்தல் களத்தை பார்த்திருக்கீங்க. அது வந்து எது சார் அவருக்கு சரியா இருக்கும்? ஏன்னா ஒரு புது முகமா அவர் வராரு விஜய் அவர்கள், இல்ல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டா ஒரு அதிமுகன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு இருக்கு. TTV Dhinakaran அவங்க பக்கம் தானே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இல்லை, இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்டிஏ கூட்டணி இது வந்து ஒரு வெற்றிகரமான கூட்டணி அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு இந்த பிரிந்து கிடக்கிற அதிமுக சக்திகள் ஒன்றிணையணும்.
ம். ம்.
இப்போ வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எப்போ வரும்னா திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள் அவங்க சேரணும். அப்படி வருகிற பொழுது ஏற்கனவே அமமுகவும் அதிமுகவிலிருந்து பிரிந்த ஒரு கட்சியாக தான் நம்ம ஒரு இயக்கமாக தான் பார்க்குறோம். அப்படி வருகிற பொழுதுதான் வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது, இது திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்தும் என்கிற நம்பிக்கை அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கும் வரணும், பொதுமக்களுக்கும் வரணும்.
ம். ம்.
திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்தக்கூடிய சக்தி வல்லமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கிறது. அந்த வலிமை மிக்க அதிமுகவோடு வலுவான கூட்டணி.
ம்.
இப்போ என்டிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அமைத்த அந்த கூட்டணியிலேயே இப்போ பிரச்சனைகள் உருவாயிருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பாமக தான் சொந்தடிச்சு, இப்போ ராமதாஸ் புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாரா இல்லை கோர்ட்டு கேஷன் போய் அங்கேயும் மாம்பழம் முடக்கி ரெண்டு கட்சியாக போகுதான்னு தெரியல, யார் யாரோடு போகிறாங்க அப்படின்னு இல்லை.
ம். ம்.
திரு இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணிக்கு இவர் தான் தலைமை, திரு Edappadi Palaniswami தான் தலைமை அப்படின்ட்டாங்க.
ம்.
அவர் என்டிஏ உள்ள கடந்த தேர்தலில் எதிர்கொண்ட அந்த நிர்வாகிகள் யாரையாவது சந்தித்து பேசுகிறாரா தெரியல நமக்கு. G K Vasan, A C Shanmugam, Krishnasamy, நம்ம ஜான் பாண்டியன், நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான அந்த விஷயத்தையும் முன்னெடுக்கலை. கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்களை இணைக்க வேண்டும் என்கிற அந்த பார்வையும் இல்லை.
ம்.
அப்போ இது பலகீனமான நிலையில் இருக்கிறது என்று திரு TTV Dhinakaran உணர்ந்தால் அந்த முடிவை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொன்னேன்.
ம். ஓகே.
அங்கேயும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினாறு தொகுதிகளில் போன தேர்தலிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி வெற்றியை பாதிச்சிருக்கு.
ம். இருபத்தி ஒன்பது தொகுதியில வீழ்த்தி வெற்றி ம்
இப்போ அதோடைய புதிய வாக்காளர்களாக இப்போ திரு விஜய் அவர்களுடைய அந்த இளைய சமுதாயத்தினுடைய வாக்குகள் அவங்க தீவிரமாக களமாடி அது ஓரளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் அங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் நீங்க சொன்னீங்க மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் Edappadi Palaniswami அவர்கள் பார்க்கல அப்படின்னு. ஒரு கூட்டணிக்கு நம்ம தலைமை தாங்குறோம், அந்த கட்சிகள்லாம் பார்த்து நம்ம கூட்டணியை வந்து அனுசரிச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தலைமைத்துவம் அவருக்கு தேவை இல்லையா? ஆனா இது எதுவுமே பண்ணாம அதிமுக நம்ம கையில வந்தா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல மட்டும் எடப்பாடி அவர்கள் இருக்காங்களோ?
அதுதான் அந்த பிடிவாதமான போக்கு இருக்குல்ல.
ம்
அதாவது கள யதார்த்தம் எப்படி இருக்குன்னு சொன்னால், திமுக ஆட்சி கட்சியாக இருக்கிறது, ஒரு வலுவான கூட்டணி கட்டமைத்து அது உறுதியோடு இருக்கிறாங்க.
ஆம். ம்
அப்போ அதுக்கு ஈக்குவலாக ஒரு வலுவான கூட்டணி இங்கே கொண்டு வரணும்ல.
ம்
இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நான் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிட்டு பாஜக எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி விலகி வந்தார்.
ம்
வந்தபோது யார் வந்தா? எஸ்டிபிஐன்னு ஒரே ஒரு கட்சி வந்தது, கடைசி நேரத்தில் தேமுதிக வந்தது.
தேமுதிக வந்து
அப்போ வலுவான கூட்டணி அப்போ அமைக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சட்டப்பேரவை தேர்தல், மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தோடு தான் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ மீண்டும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகள், இதுவரைக்கும் நம்ம என்ன பேசணும், டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களில் ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்கு திரு ஓபிஎஸ்க்கு, திருமதி சசிகலாவுக்கு, டிடிவி தினகரனுக்கு, அவர்கள் வந்தால் மட்டுமே தான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் இப்போ கடந்த ஐந்தாம் தேதி கே ஏ செங்கோட்டையன் வந்ததுக்கு பிறகு கொங்கு மண்டலத்திலையும் ஒரு பகுதி ஒரு பாதிப்பை, கொங்கு மண்டலத்தினுடைய முகமாக அந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய அடையாளமாக அதிமுக அடையாளமாக திரு செங்கோட்டையன் பயணித்தவர், இந்த கட்சியினுடைய தொடக்க காலம் முதலே இருந்தவர்.
ம் ம் ம்
அப்போ அவருக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் இருக்குல்ல. இப்போ அரசியல் விமர்சகர்களும் செய்தியாளர்கள் என்ன சொல்றாங்க, அவர் பின்னாடி முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், எம்பி, எம்எல்ஏ யாருமே போகலையேங்கிறாங்க. அதிமுக பொறுத்தளவில் அவர்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர் இல்லை, அவங்கள தாண்டி கீழே இருக்காங்கல்ல, கீழே கா சாதாரண கிராம கிளை செயலாளர்கள், பேரூர், நகரம், ஒன்றியம்னு இவர் இந்த எழுபத்தி ரெண்டு ஆண்டு கால பயணத்தில் ஏராளமானோர், ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பொறுப்பு பதவிகளை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க வந்து நிச்சயமாக இவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பார்கள். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, உனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே ரிசைன் பண்ணியே கையில் கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து இந்த பொறுப்பில் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, நீங்களாம் அமைதியாக இருங்க பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்திலையும் ஒரு பகுதி வருகிற பொழுது வெற்றிக்கான வாக்கு திரு Edappadi Palaniswami தலைமைக்கு கிடைக்குமாங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால் தான் பாஜக வந்து எப்படியாவது ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் இருக்காங்க.
ம் ம்
அந்த வகையில் தான் திரு செங்கோட்டையனையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க, இவரையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க, திரு எடப்பாடி பழனிசாமியும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இப்போ என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறத இவர் ஒரு மாதிரியாக சமாளித்தார். நாங்கள் வந்து இதெல்லாம் கூட்டணி தொடர்பாகலாம் பேசலை, வந்து இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கணுங்கிறத வலியுறுத்தணும் அப்படின்னாரு.
ம்
மற்ற அரசியல் பேசாமல் கூட்டணி பேசாமல் எதுவுமே இருந்திருக்காரு. அதில் என்ன தலைமை நிர்வாகிகளுக்கு ஒரு வருத்தம்னா, இங்கிருந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், தலைமை செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், அத்தனை நிர்வாகிகளையும் பொருளாளர் உட்பட கூப்பிட்டு போய் அவங்களாம் ரொம்ப நேரம் காத்திருக்கக்கூடாதுன்னு நான் அனுப்பிட்டேன், போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இவர் மட்டும் பையனை கூப்பிட்டு போய் பேசுகிறதா சொல்கிறாங்க.
ம்.
அவருடைய Edappadi Palaniswami Amit Shah one to one சந்திப்பு. அவங்களுக்கு அந்த மொழி பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஆங்கிலமும் இந்தியும் தெரிஞ்ச மிதுன் திரு எடப்பாடியுடைய பையன்தான் மீடியேட்டராக இருந்தார் அப்படின்னு.
ஓ.
அப்போ அதில் வந்து தலைமை நிர்வாகிகளுக்கு இப்போவுமே ஒரு இங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டு தேசிய தலைமை என்டிஏவில் Amit Shah, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்டிஏவனுடைய மாநில தலைவர் திரு Edappadi Palaniswami.
எடப்பாடி அவர்கள்.
இப்போ இவர்கள் பேசுகிறது இந்த கூட்டணி தொடர்பாக தான். யாரெல்லாம் கூட்டணிக்கு கொண்டு வரணும், எந்த விதமான வியூகங்களை வகுத்து நாம் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது. அது தலைமை நிர்வாகிகளோட பேசியிருக்க வேண்டியதை தனிச்சு போய் பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனத்தாங்கலும் கூட அங்கே இருக்குது அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
Okay sir.
இந்த அணுகுமுறை தான் இவருக்கு போதிய அளவுக்கு வெற்றியை தேடித்தராதோ அப்படிங்கிற ஒரு பொதுவெளி பார்வை என்பது யதார்த்தமாக இருக்கிறது.
அதிமுகவோட இதுவா இருக்க நீங்களே இப்படி சொல்றீங்க. ஆனா நடுவுல ஒரு வார்த்தை பிரயோகப்படுத்துனீங்க, வந்து எடப்பாடி அவர்கள் பிடிவாதமா இருக்காரு அப்படின்னு. நீங்களே சொல்லுங்களேன், ஓபிஎஸ் அவர்கள் இன்னமும் நீதிமன்றத்துல வழக்குகள் போட்டிருக்காரு, அதிமுகவோட பொதுச் ஒருங்கிணைப்பாளர் நான் தான் அப்படின்ட்டு. சசிகலா அவர்கள் பொதுச் செயலர் நான் தான் கிளைம் பண்ணி அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றது மட்டும் நியாயமா இருக்குமா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் ஒருங்கிணைப்பு அப்படின்னு வருகிற பொழுது எல்லோரும் அமர்ந்து பேசினா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லாம் நடந்துடும்.
ம். ம். ம்.
பேச்சுவார்த்தைன்னு உட்கார்ந்துட்டு அதற்கு அவர் சம்மதித்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம். இல்ல அவங்களும் விட்டு கொடுத்து வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கற தப்பு இல்லை தானே சார்?
நம்ம
ஒரு நீதிமன்றத்துல எல்லா வழக்கங்களையும் வாபஸ் வாங்கிட்டு வந்து ஓபிஎஸ் அவர்களோ இல்ல பொதுச் செயலாளர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் வேற ஏதாவது ஒரு பொறுப்புகளுக்கோ அவங்க வந்து இறங்கி வந்தா இவர் வந்து இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எல்லா வழக்குகளையும் இருக்கிற ஆறு வழக்குகளையும் திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் வாபஸ் வாங்கிட்டு சரி ஒன்றிணைவோம் வாங்கன்னா முடியாதுன்னா என்ன செய்வாங்க?
ம். ம். ம்.
திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை, அவருடைய செயல்முறை, அவருடைய நடவடிக்கைகள் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம்.
எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார்.
ம்.
அதனால தான் இந்த ஒருங்கிணைப்பு என்பதை அமர்ந்து தலைவர்கள் அமர்ந்து பேசி முடிவெடுத்துட்டு யாருக்கு என்ன பொறுப்பு அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா அவங்க என்ன ஒரு ஒன் ஹவரில் போட்டு எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கி ஒரு இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற கேஸை அந்த அட்வொகேட்டை சொன்னால் அவர் வாபஸ் வாங்கிட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் சொல்கிறேன், இந்த ஒருங்கிணைவோம் ஒன்றிணைப்போங்கிறது தொடர்ந்து இவர்கள் வலியுறுத்தி வருவது என்பது கட்சி பலகீனமான நிலையில் இருக்கிறது.
ம்.
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தொடங்கியார்.
அவர் காலத்திலிருந்து செல்வி ஜெயலலிதா காலம் வரைக்குமே தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய நம்பர் ஒன் கட்சியாக இருந்தது. இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடர்ந்ததுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான இயக்கமாக திரு எடப்பாடியால் கொண்டு செலுத்த முடியாது அப்படிங்கிற பார்வை இருக்கு.
ம். ம்.
அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தை இதுவரைக்கும் அந்த தரப்பிலிருந்து சொன்னாங்க திரு ஓபிஎஸ் சசிகலா. இந்த ஆறு பேரோடு சென்று ஒரு ஏழு எட்டு மாசமா காத்திருந்த திரு செங்கோட்டையன் அவர்களும் அந்த அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். நம்ம ஒருங்கிணைனா வெற்றி சாத்தியம், எனவே அந்த முடிவை எடுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அழுத்தம் கொடுத்தாரு. உடனே அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கிட்டாங்க. கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு கூட ஏதோ திட்டம் இருக்குது, நோட்டீஸ் அனுப்பி விளக்கமெல்லாம் கேட்க போகிறாங்க அப்படின்னு கடந்த ரெண்டு நாட்களாக ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுதான் நீங்கள் சுயநலத்தை மறந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த பேர் இயக்கம், இந்த இயக்கம் முக்கியம், இதனுடைய வளர்ச்சி முக்கியம், எதிர்காலம் முக்கியம். இதை நம்பி இருக்கிற கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு கோடி தொண்டர்களுடைய அரசியல் எதிர்காலம் முக்கியம்.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக கட்சியினுடைய வெற்றி முக்கியம்.
ம்.
அந்த வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தல் களத்தில் வீழ்த்தி மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடிய வெற்றியை பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார்.
ம்.
எனக்கு வெற்றியை விடவும் தன்மானம் முக்கியம், நான் யார் சொன்னாலும் பணிய மாட்டேன், எவனும் என்னை அடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாதா பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு கட்சி தலைமைக்கு அழகு இல்லை.
ம்.
உங்களுடைய தன்மானம் இல்லை, கட்சியினுடைய தன்மானம் முக்கியம். கட்சி வெற்றி பெறணும். நீங்கள் களத்தில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மீண்டும் வெற்றி பெற்று நம்முடைய கட்சி ஆட்சிக்கு வரணும்னு தானே பாடுபடுவான். நீங்கள் வெற்றி முக்கியம் இல்லை, எனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்னு போனீங்கன்னா அந்த நிலைப்பாடு என்பது பொதுவெளிகள்லையும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஏற்புடையது அல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.
கடைசியா இரண்டு கேள்விகள் சார். இப்ப வந்து தொடர்ச்சியா அதிமுகவோட தலைவர்கள் எல்லாருமே திமுக போய் இணைஞ்சிட்டு இருக்காங்க. நேத்து கூட பார்த்திருப்பீங்க, மருது அழகராஜ் போய் திமுக சேர்ந்தார். தான் வாழ்நாள் முழுக்க எதிர்த்துட்டு இருந்தவர் இங்க தாய் கழகமான திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் இணைஞ்சிட்டாரு. தொடர்ச்சியா அதிமுக தலைவர்கள் இன்னும் பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்கும், அழிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாக்குறது இல்லையா சார்?
இல்லை, இது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் பார்க்கிறோம்.
ம்.
இனி அண்ணா எடப்பாடி திரு Edappadi Palaniswami தலைமையிலான அண்ணா திமுகவுக்கு எதிர்காலம் இல்லை, அவரால் இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியாது, எனவே நம்முடைய அரசியல் கா எதிர்காலத்தை நாமே தீர்மானிப்போம் என்கிற அடிப்படையில் திரு அன்வர் ராஜா, அவரை தொடர்ந்து டாக்டர் மைத்ரேயன், இப்போ செய்தி தொடர்பாளரான மருது அழகராஜுமே போயிருக்காங்க.
ம். ம்.
அப்போ கட்சி பலகீனப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக பார்க்கலாம். மருது அழகராஜ் அவர்கள் ஏற்கனவே அந்த முதல் தர்மயுத்தம் காலத்திலிருந்து திரு ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தார். இருந்தாலும் கட்சியில் ஒரு முன்னணி, அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர்.
ம்.
அது திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் அவரை பயன்படுத்திக்கிறோம். அது ஒரு பெரிய இழப்பாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ தொடர்ந்து பலருமே வலியுறுத்துகிற பலருமே இவருடைய அந்த பிடிவாத தன்மையை பார்த்து அதிருப்தியில் இருக்கிறவர்கள் தாய் கழகம் தாய் கழகம்னு எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னா முக்கிய ஆட்கள் இன்னும் இது பலகீனமாகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகத்தான்.
ம்.
திமுகவை அரசியல் களத்திலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் தான் புரட்சித் தலைவர் பிரகடனப்படுத்தி வந்தார்.
ம்.
அவர் உயிரோடு இருந்த வரைக்குமே அந்த இருதுருவ அரசியல் தான் கடுமையாக இருக்கும். செல்வி ஜெயலலிதா காலத்துக்கு பிறகு அந்த இருதுருவ அரசியல் என்பது வன்ம அரசியலாக மாறுச்சு.
ம்.
கொள்வினை கொடுப்பினை விடக்கூடாது, ஒரு கல்யாணம் காது குத்துன்னு போனால் கூட கட்சியிலேருந்து வெளியேற்றிடுவாங்க, அந்த அளவுக்கு தீவிரத்தன்மையாக இருந்தது. ஆனால் அடுத்து திரு எடப்பாடி தலைமையிலான இந்த அதிமுக பயணத்தின் போது திமுக எதிர்ப்பு உணர்வு கொஞ்சம் மழுங்கி விட்டதோ மங்கி விட்டதோங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
நம்ம பார்த்தோம், Annamalai அவர்கள் வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு எதிராக மிக கடுமையாக களமாடியவர் Annamalai தான்.
ம்.
பாஜக சொன்னாங்க, பிரதான எதிர்கட்சி அதிமுக விடவும் நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சியாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போதுமான அளவிற்கு ஆர்ப்பாட்டம், மறியல், பிரச்சனைகளை மையப்படுத்தி கொண்டு வர்றதுன்னு. நீங்கள் திரு எடப்பாடி காலமெல்லாம் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து பத்தாண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி களமாடினதுங்கிறத நம்ம பார்த்தோம். குறிப்பாக திரு எடப்பாடி அவர்களுக்கு எதிராக பல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் களத்துக்கு வந்துடுவாங்க. அந்த இவங்க மட்டும் இல்லை, திமுக மட்டும் இல்லை, அரசு ஊழியர்கள் அல்லது அரசு அமைப்புகள் போராடுனா அங்கே ஒரு நாற்காலியை போட்டு வந்து உக்காந்துருவார்.
ம்.
யாரு?
ம்.
அப்போ எதிர்கட்சி தலைவர் இந்த ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு.
ஸ்டாலின்.
அந்த அணுகுமுறை கூட திரு எடப்பாடி இல்லைங்கிற போது எப்படி எதிரியை வீழ்த்த முடியும்? நீங்கள் இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும் கடுமையாக. ஊர் ஊராக போய் பேசுகிறார், ஊருக்கு ஒரு விதமாக பேசிட்டு போகிறாரு. அந்த தீவிரத்தன்மை இல்லை, குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
தீவிரத்தன்மை குறைந்து விட்டது, இங்கே வலிமை குறைந்திருக்கு கட்சியில், பலகீனம்.
ம்.
இப்போ திமுக திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் வாக்கு அப்படியே ஒரு சேர போயிடும். இந்த ஆட்சியினால் பலன் பெற்ற ஒரு அஞ்சு சதவீதம் எட்டு சதவீதம் மக்கள், பொதுமக்கள் வாக்கு போனதுன்னா ஈஸியாக அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க.
ம்.
இப்போ நமக்கு இந்த ஆட்சியை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை பொதுமக்களுக்கு இருந்தால் நிச்சயமா அதிமுக இந்த என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க.
ம்.
அந்த நம்பிக்கையை உருவாக்குவதற்கும் என்டிஏ கூட்டணி வலிமையான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பதினெட்டு பதினேழு சதவீதம் வந்தது.
ம்.
இவர் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் அப்போவே வந்தது நாடாளுமன்ற தேர்தலில்.
ம். ம்.
இப்போ அதை விட கூடுதலாக நமக்கு கிடைக்கும், வெற்றி பெற்றுவோங்கிற பொழுது அந்த கூடுதலாக கிடைப்பதற்கான அந்த வலுவை பெறுவதற்கு தரை தவறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ம். சார், இப்ப அதிமுகவோட உயிர் நாடியை வந்து திமுக எதிர்ப்பு தான். அதை அதிமுக இப்ப பேசுறதை விட விஜய் வந்து இப்ப பேசிட்டு இருக்காரோ, களத்துல வந்து இறங்கி எல்லா மக்கள்கிட்டயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அதிமுகவோட அந்த ஓட் பேங்க் அப்படியே விஜய் பக்கம் ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, அப்படியே ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காலமெல்லாம் இரட்டைலைக்கு வாக்களித்த வாக்காளர்கள் வந்து பெரும்பாலும் மாற மாட்டாங்க.
ம்.
ஆதரவாளர்கள்னு சிலர் இருப்பாங்கல்ல, அதிமுக ஆதரவாளர்கள்னு, அவங்க ஒரு சலிப்படைந்தால் இளைஞர்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ. ம். ஆ.
ஏன்னா ஒரு புதிய சக்தி வருகிறது அரசியலுக்கு அப்படின்னு வர்ற பொழுது என்னதான் பண்றார் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கும். இன்னொன்று, திரு விஜய் அவர்கள் வந்து அவருடைய தொடக்க முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னார். என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் அப்படின்னு திமுக எதிராக களமாடுகிறார்.
ம்.
எனவே திமுக எதிர்ப்பு வாக்குகளை நாம் அறுவடை செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி திமுக இளைஞர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற ஆதரவாளர்கள், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களோ கட்சியினுடைய கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களோ காலமாக காலமாக ரெட்டைலைக்கு வாக்களித்து பழகியவர்கள் நிச்சயம் அந்த பக்கம் போக மாட்டாங்க.
ம்.
அதை தாண்டி சீமான் பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் பேர் போகலாம்.
ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். இதை இதையெல்லாம் தாண்டி விஜய் ரசிகர்களையும் தாண்டி அரசியல் களத்திற்கு புதிதாக வர விரும்புகிற பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இருபத்தஞ்சி முப்பது வயதுக்குட்பட்ட புதிய இளைஞர்கள், அரசியலில் பதவி பொறுப்புகளுக்கு வள வர வேண்டும் என்று விரும்புகிற அந்த இளைஞர்கள் விஜய் பின்னாடி நிற்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா மற்ற அரசியல் கட்சிகளில் போய் அவங்க இனி பொறுப்பு வாங்க முடியாது. எல்லாமே எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் திமுக, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் நூற்றாண்டை கடந்த காங்கிரஸ், அங்கே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. அப்போ இந்த இளைஞர் கூட்டம் இவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வர்றபோது ஒரு எட்டு பத்து சதவீத வாக்கு வந்ததுன்னா அது திமுக எளிதில் வெற்றி பெறுவதற்கு கை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா நான் குறிப்பிட்டது மாதிரி திமுக திமுக ஆதரவு வாக்குகள் அப்படியே ஒரு சேர போயிடும். இந்த எதிர் வாக்குகள் ரெண்டு மூன்று பிரிவாக போகிற போது, சீமான் ஒரு ஏழு எட்டு சதவீதம், இவர் பத்து சதவீதம் போகிற போது பிரதான எதிர்கட்சியும் குறைவான வாக்குகளை பெற்று தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதனால தான் எவர் பொது எதிரி, அந்த பொது எதிரியை வீழ்த்துவதற்கு நாம் ஒரு வலுவான கட்டமைப்பை, கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று என்டிஏவும் அதிமுக திரு எடப்பாடியும் முயற்சித்து அதை சாத்தியப்படுத்தினால் மட்டுமே இவர்களுக்கு வெற்றி சாத்தியம்.
ம்.
இல்லை என்றால் திமுக ஆட்சிக்கு வருவதை எவராலும் தடுக்க முடியாது.
திமுக ஓட் பேங்க் வந்து விஜய் கை வைக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பெரிய அளவில் வராது.
ம்.
அதாவது அவங்க மீண்டும் ஒரு முறை ஆட்சி, நீங்கள் ஒரு ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்சியாக வந்தால் ஆதாய அரசியலில் ஈடுபட்டிருக்கிறாங்க எல்லோருமே.
ம்.
இப்போ கீழே இருக்கிற கிளை நிர்வாகிகள்லேருந்து இளைஞர்களிலிருந்து அடுத்தடுத்து அவங்க எதிர்கட்சியாக இருக்கிறதை விட ஆட்சி ஆட்சி கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிப்பது அவங்களுக்கு ரொம்ப ஆதாயமாக இருக்கும். எனவே அவங்க தீவிரமாக களமாடுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இங்கே வந்து இந்த ஆசிலேஷனில் இருக்கிறவங்க திமுக அதிமுக மாறி மாறி அவங்க வந்து இப்படி ஆட்சி பண்ணிட்டாங்க, அறுபது அறுபது வருஷம் எதுவுமே இல்லை, ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம் அப்படி விரும்புகிற ஒரு சில புதிய இளைஞர்கள் இப்போ படிச்சுட்டு போகிறாங்க இருக்காங்க, அவங்க எல்லாமே நிச்சயமாக அந்த பக்கம்தான் வாய்ப்பு அளிப்பாங்க.
ம்.
காலங்காலமாக அரசியல் கட்சியில் தொடர்கிற அரசியல் கட்சியில் உறுப்பினர்களால் இருக்கிற வாக்குகள் வந்து பெரிய அளவில் பிரிக்க முடியாதுன்னு தான் என்னோட கருத்து.
ம். ஓகே. ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை கொடுத்து உங்க கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.